அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களை. இன்றைக்கு ஒரு சிறிய மாற்றம். நண்பர்கள் ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க இல்லையா, கதை நேரம் வேணும் அப்படின்னு. ஸோ அப்படி கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இன்னைக்கு நாம பார்க்க போவது are we alone in this universe? இந்த பிரபஞ்சத்தில், இந்த பூமியில நாம மட்டும்தான் உயிர்களாக இருக்கின்றோமா, இல்லை நம்ம தவிர வேற ஏதாவது கிரகங்களில் ஜீவராசிகள் இருக்கின்றனவா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஏன் கதை நேரம் அப்படின்னு சொன்னா, டெக்னிக்கலாக உங்களை போட்டு ரொம்ப வறுத்து எடுக்க மாட்டேன். அஃப்கோர்ஸ் alien பற்றின விஷயங்கள் எல்லாமே வந்து கதையாகத்தான் இருக்கின்றது. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். ஏகப்பட்ட ரூமர் அப்படின்னு சொல்வதா இல்லை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல, சுத்திட்டு இருக்கு. இது இங்கே வந்து யூஎஃப்ஓ வந்து விழுந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பறக்கும் தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் அமெரிக்காவில் தான் விழுந்துருக்குது. அதை வச்சு தான் ஹாலிவுட்ல வந்து உலகத்தை காப்பாற்ற போகிறது அமெரிக்கர்கள் அப்படின்னு எடுக்கிறாங்களா, இல்லை அந்த படத்தெல்லாம் பார்த்ததுனால ஏலியன்ஸ்லாம் அமெரிக்காவில் வந்து இறங்குறாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஆமா, aliens அப்படின்னா சர்வ வல்லமை படைத்தவர்கள் அப்படி இருக்குச்சு. அந்த ஹாலிவுட் படத்தெல்லாம் அவங்களால பார்க்க முடியாதா? அதனால தான் போல இருக்கு இந்த யூஎஃப்ஓ கிராஷ் அப்படின்றதெல்லாம் அமெரிக்காவில் நடந்திருக்கு. அமெரிக்க மிலிட்ரி வந்து அந்த இறந்து போனவர்கள், அந்த aliens அவங்க உடம்பெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு கதை ரொம்ப நாளாக சுத்திட்டு இருக்கு. அண்டு அமெரிக்காலேருந்து நிறைய பேர் aliens கடத்திட்டு போன கதைகளும் சுற்றி கொண்டு இருக்கின்றன. ஆனால் கடத்திட்டு போனது அமெரிக்காவில் மட்டும் இல்லை, இன்னும் பல நாடுகளிலும் இந்த மாதிரி கதை சுத்திட்டு இருக்குதுங்க. நம்ம தமிழில் கூட எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஒரு படம், அதில் நம்பியார் ஏலியனா வருவார். அவர் வந்து இங்கேருந்து கடத்திட்டு போகும்போது, அதாவது இந்த கலைகளெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக இங்கிருந்து ஒரு பெண்ணை கடத்திட்டு போகும்போது எம்ஜிஆர் அவர்களும் அங்கே போவார். அங்கே வந்து இன்னொரு எம்ஜிஆர் இருப்பார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் அது. ராகேஷ் சர்மா ராக்கெட்டில் பயணம் செய்யும் போது அன்னைக்கு வேற ஏதோ படம் போட்டிருந்தாங்க தூர்தர்ஷனில். டகால்னு அதை மாற்றிட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்களா, இந்தியர் ஒருவர் ராக்கெட்டில் போகிறாரு, அதே மாதிரி நம்ம இந்தியர் ஒருத்தர் ராக்கெட்டில் போன மாதிரி எடுத்த படம் அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்களோட அந்த படத்தை அன்னைக்கு தூர்தர்ஷனில் போட்டாங்க. ரைட், இப்போ நேராக மேட்டருக்கு வருவோம். நம்ம பூமி அப்படின்றது ஒரு கிரகம். இந்த கிரகம் அப்படின்றது சூரியனை சுற்றி வருகின்றது. இந்த சூரியனை சுற்றி முதல்ல 9 கிரகம் அப்படின்னு சொன்னாங்க. நான் படிக்கும்போது 9ஆ இருந்தது. அப்புறம் என் பையன் படிக்கும்போது அது 8 ஆயிடுச்சு. அந்த ப்ளூட்டோ வந்து இனிமேல் நீ கிரகம்லாம் கிடையாதுன்னு அதுக்கு பிடிச்ச கிரகம் அதை வந்து லிஸ்ட்லேருந்து தள்ளி விட்டாங்க. அப்போது சூரியன் அப்படின்றது ஒரு நட்சத்திரம். அப்போ இந்த மாதிரி எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கின்றன நமது கேலக்சி, அதாவது நம்மள வந்து மில்கி வே கேலக்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த கேலக்சியில சூரியன் ஒரு நட்சத்திரம். இந்த மாதிரி எத்தனை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்க்க ஆரம்பிக்கும் போது லேசா தலை சுத்தும்.
ஏன்னா இது வந்து எக்ஸாக்டா சொல்ல முடியல. 100லிருந்து 400 பில்லியன் நட்சத்திரங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எத்தனை ஜீரோ அப்படின்றத நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். இத்தனை நட்சத்திரங்கள் இருந்ததுன்னா அப்போ அத்தனை நட்சத்திரங்களை சுற்றி எத்தனை கிரகங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அப்போ இத்தனை கிரகத்திலையும் உயிர் இல்லாம இங்க பூமியில மட்டும்தான் இருக்கா? ஒரு கேள்வி வருது இல்லையா? சரி, இப்போ மில்கி வே கேலக்சி அப்படின்னு பார்த்தோம். இந்த மாதிரி நம்மளுடைய அந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சத்துல எத்தனை கேலக்சிகள் இருக்கு அப்படின்னு சொன்னா அது அதுக்கு மேல தலையை சுத்த வைக்கும். அதாவது அப்சர்வபிள் யூனிவர்ஸ்னு சொல்றாங்க. நம்ம இந்த டெலஸ்கோப் இந்த மாதிரிலாம் வச்சிருக்கோம் இல்லையா? இதை வைத்து கணிக்கக்கூடிய பிரபஞ்சத்துல பார்த்தீங்கன்னா 2 ட்ரில்லியன் கேலக்சி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ 2 ட்ரில்லியன் இன்ட்டு குறைந்தபட்சம் ஒரு 200 பில்லியன் ஸ்டார்னு வச்சுப்போம், இன்ட்டு 200 பில்லியன் இன்ட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் சுத்தி குறைந்தபட்சம் ஒரு 2 இல்லை 3 கிரகம் இருக்குது அப்படின்னு வச்சிங்கன்னா கூட வாணாம். அந்த நம்பரை படிச்சு முடிக்கிறதுக்குள்ள நமக்கு வந்து தலை சுத்தி மயக்கம் போட்டு விழுந்துருவோம். சரி, இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது? இது வந்து நம்ம முழுக்க முழுக்க அறிவியல் என்ன சொல்லுதோ அந்த மாதிரியே போலாம். சார் இதெல்லாம் எங்கேயோ கேட்டா மாதிரி இருக்க, அதெல்லாம் அவங்களுக்கு சொன்னா புரியாது, பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க. சரி ரைட், இருந்துட்டு போட்டோம். ஒரு சிங்குலாரிட்டி, ஒரு சிறு புள்ளி, அது எவ்வளவு சிறிய புள்ளி அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா அதனுடைய மாஸ் அப்படின்றது வந்து அதையும் அளவிட முடியாது. அது வெடிக்கின்றது, அது விரிவடைகின்றது. முதல்ல அது வெடிக்கும் போது அதிலிருந்து ஸ்பேஸ், நம்ம வந்து அந்த ஆகாயம்னு சொல்றோம் இல்லையா, அது வருகின்றது. அதிலிருந்து வந்து கேஸ் வருகின்றது, வாயு. அந்த கேஸிலிருந்து நெருப்பு, ஃபயர், அக்னி வருகின்றது. அந்த ஃபயரிலிருந்து வாட்டர், அதாவது ஜலம் வருகின்றது. அந்த ஜலத்திலிருந்து பிருத்வி, இந்த எர்த்து, இது உருவானது. இதுதான் அறிவியல் சொல்லுது. சார் இதை எங்கேயோ கேட்டா மாதிரி இருக்க அப்படின்னா சரி இருக்கட்டும், பகுத்தறிவாதிகளுக்கு வந்து அது புரியாது. அதனால நாம வெறும் அறிவியல் அப்படின்னு மட்டுமே சொல்லிட்டு போவோம். அப்போ இந்த பிரபஞ்சம் முழுக்கவே இன்னைக்கு இந்த அப்சர்வபிள் யூனிவர்ஸ், இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 ட்ரில்லியன் கேலக்சி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இது எல்லாமே ஆரம்பித்தது ஒரே ஒரு மைய புள்ளி, அதாவது ஒரு சின்ன ஆலம் விதையிலிருந்து ஒரு ஆலமரம் வந்தா மாதிரி அப்படி வச்சுக்கலாமா? சரி, அப்போ ஒரு இவ்வளோண்டு விதையிலிருந்து அவ்வளோ பெரிய ஒரு ஆலமரம் வந்திருக்குன்னும் போது அதில் ஏராளமான கிளைகள் இருக்கும், ஏராளமான விழுதுகள் இருக்கும், இலைகள், பழங்கள், மறுபடியும் விதைகள், இப்படி ஏராளமாக இருக்கும்.
ஏராளமான கிளைகள் இருக்குன்னும் போது எல்லா கிளையிலையும் இலை இருக்குமா இல்லையா? அப்போ எல்லா கிளைகளிலும் அந்த பழங்கள் பழுக்குமா இல்லையா? அதே மாதிரி தானே இப்போ இந்த யூனிவர்ஸ் அப்படின்றதும் அந்த ஒரு சிங்குலாரிட்டி, அந்த ஒரு சின்ன புள்ளியிலிருந்து இவ்வளோ பெருசாக விரிவடைந்திருக்கின்றது. எல்லா கேலக்சியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே இருக்கணும். அது சைஸில் இல்லை டென்சிட்டியில், நம்பர் ஆஃப் ஸ்டார்ஸில் இதில் வந்து வித்தியாசங்கள் இருக்கலாம். அதாவது ஒரு கிளை வந்து ரொம்ப நீளமாக இருக்கலாம், ரொம்ப குண்டாக இருக்கலாம், ஒரு கிளை வந்து புதுசாக முளைச்சதாக இருக்கலாம், ஒரு கிளை வந்து பாதியிலேயே வந்து உடஞ்சி போனதாக இருக்கலாம். அந்த மாதிரி வித்தியாசங்கள். மற்றபடி அடிப்படையில் கிளைகள் எல்லாம் ஒன்றுதான் அப்படின்ற மாதிரி அடிப்படையில் அறிவியல் படி பார்த்தீங்கன்னா எல்லா கேலக்சியும் ஒரே மாதிரியான குணங்களை கொண்டவையாகத்தான் இருக்க முடியும். சரி, அப்போ நம்ம மில்கி வே கேலக்சி, இதுல வந்து சூரியன் அப்படின்ற ஒரு சின்ன நட்சத்திரம், அதை சுற்றி 9ஆ 8ஆன்னு தெரியாத கிரகங்கள் சுத்தி கொண்டிருக்கின்றன. அதுல பூமியில உயிர் இருக்கின்றது. இப்போ நம்ம கேலக்சிலேயே வந்து 400 பில்லியன் வரைக்கும் ஸ்டார்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதை சுத்தி எத்தனை கிரகம் இருக்கும், அதுல வந்து எத்தனை உயிர்கள் இருப்பதற்கான சான்ஸ் இருக்கு. 2 ட்ரில்லியன் கேலக்சியில ஒவ்வொன்றுத்திலையுமே வந்து நீங்க ஒரு 200 பில்லியன் ஸ்டார் அப்படின்னு எடுத்தீங்கன்னா கூட தலை சுத்துற அளவுக்கு வந்து சான்சஸ் இருக்கு. சார், அப்ப எங்கேயோ ஒரு உயிரினம் இருக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப பிரைட்டா இருக்கு. ஆனால் அப்படி உயிர்கள் இருந்ததுன்னு சொன்னா அவங்க ஏன் இன்னும் நம்மளை வந்து பார்க்க வரல? நம்மளால இந்த இன்டர்ஸ்டெல்லார் டிராவல், அதாவது நம்ம அந்த ஸ்பேஸ்ல பயணம் செய்யக்கூடிய தூரம், இதை வந்து லைட் இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒளியின் வேகம், இதுதான் வந்து லிமிட் அப்படின்றது ஐன்ஸ்டைன் அவர்களுடைய கருத்து. ஆனால் நீல்ஸ் போர் அதை ஒத்துக்கலை. அதை இன்னொரு சந்தர்ப்பத்தில் நம்ம பார்ப்போம். அந்த வேகத்தில் டிராவல் பண்ணால் ஒரு வருஷத்துல போய் சேரக்கூடிய தூரம் தான் லைட் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளியோட வேகத்துலலாம் நம்மளால சான்ஸே கிடையாது. ஒலியோட வேகத்தை நம்ம ப்ரீச் பண்ணியிருக்கோம். அதுதான் Mach 2, Mach 3, Mach 5, Mach 20 இப்படிலாம் வந்து அந்த அணுகுண்டுகளோ இல்லை வந்து மிசைல்ஸோ இதெல்லாம் போகிற மாதிரி நம்ம டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஒலியின் வேகத்துக்கும் ஒளியின் வேகத்துக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்றது வந்து மலைக்கும் மடுவுக்கும் இல்லை, மலைக்கும் ஒரு துளி தண்ணீருக்கும் உள்ள வித்தியாசம் அதை விட பல மடங்கு இருக்கும். சரி, நம்மளால அந்த மாதிரி டிராவல் பண்ண முடியல. ஒருவேளை வேற கிரகங்கள்ல உயிர்கள் இருந்தது, வேற கேலக்சியில இருந்தது அப்படின்னு சொன்னா அவங்க வந்து நம்மளை தேடி வந்திருக்கணும். ஆர் அட்லீஸ்ட் ஏதாவது சிக்னலாவது அமைச்சிருக்கணும். எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த பூமியில உயிர்கள் தோன்றினது அப்படின்றது ஒரு ஃப்ளூக்கா தான் இருக்க முடியும். வேற எங்கேயுமே உயிர்கள் இல்லை அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இருந்திருந்தா சிக்னல் வந்திருக்கணுமே அப்படின்னு. ரைட், இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு பேரலல் சொல்றேன். ஒரு சின்ன குட்டை அப்படி வச்சுக்கலாமா? அந்த குட்டையில வந்து ஏராளமான தவளைகள் இருக்கின்றன. அந்த தவளைகள்லாம் சத்தம் போட்டுக்கினே இருக்குதுங்க. அப்படி மழைக்காலம் வரும்போது அப்படியே குஷியாக அந்த தண்ணியில் குதிச்சுட்டு இருக்கோம். அது வெயில் காலம் வரும்பொழுது அது ஹைபர்னேஷன் அப்படின்னு அந்த மண்ணுக்குள்ள போயிடுதுங்க. இப்படியே வந்துட்டு இருக்கும்போது ஒரு தவளைக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வருது. இந்த நாம பார்க்கிற இந்த பூமியில இது மட்டும்தான் ஒரே ஒரு குட்டையா, இல்ல வேற குட்டைகளும் இருக்கின்றதா, அந்த குட்டையில வேற தவளைகள் இருக்கின்றதா? இதுதான் வந்து ஒரு தவளைக்கு வந்த பெரிய சந்தேகம். அப்போ எல்லா தவளையும் கூப்பிட்டு வச்சு கேட்குது, நாங்கள் இது மாதிரி இருக்குமான்னா உடனே இந்த மூத்த தவளையெல்லாம் சொல்லுது, என்ன பேசுற நீ, வேறு இங்கே மட்டும்தான் தண்ணி, தவளை இங்கே தான், வேற எங்கேயுமே கிடையாது அப்படின்னும் போது அந்த தவளை மட்டும் இல்லை இல்லை நான் போய் தேடி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு. அப்போது மற்ற தவளையெல்லாம் சொல்லுது, இது பாரு இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை, வேற எங்கேயுமே குட்டையும் கிடையாது தவளையும் கிடையாது. அப்படி அந்த ஒரு தவளையோ குட்டையோ இருந்திருந்தால் இந்நேரம் நம்ம குட்டைக்கு அவங்க வந்திருப்பாங்கல்ல, அதனால அது இல்லை அப்படின்னு எடுத்துக்கோ அப்படின்னும் போது இந்த குட்டி தவளை கேட்கல, நான் தேடி போறேன் அப்படின்ட்டு கிளம்புது. அதுவும் பாவம் தத்தி தத்தி ஆறு எகிரி குதிச்சு குதிச்சு போயிட்டு இருக்குதுங்க. ஒரு 3 மைல் வரைக்கும் போச்சு, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எங்கேயுமே குட்டை இல்லை. அதுக்கப்புறமா இது வந்து திரும்பி வந்துருச்சு. வந்த உடனே மற்ற தவளையெல்லாம் கேட்குது, நான் தான் சொன்னல வேற குட்டையே கிடையாதுன்னு, இங்கே மட்டும்தான் தவளைகள் வாழ்வதற்கான சூழல் இருக்கின்றது, நீ தான் முட்டாள்தனமா அவ்வளோ தூரம் போயிட்டு வந்த, கால் வலி தான் மிச்சம், இது நடுவில் ஏதாவது காக்கா கழுகு ஒன்றை தூக்கின்னு போயிருந்ததுன்னா என்ன ஆவறது அப்படின்னு மற்ற தவளையெல்லாம் அதை கிண்டல் பண்ணிடுச்சுங்க. அதுக்கப்புறம் எந்த தவளையும் வேற குட்டை இருக்குதா வேற தவளை இருக்குதா அப்படின்னு தேடி போக விரும்பவில்லை. ரைட், இப்போ நம்ம எடுத்துப்போம். நாம் இப்போதான் வந்து மற்ற கிரகங்களுக்கு ப்ரோப் அமைச்சிருக்கோம். அங்கெல்லாம் வந்து அவங்க வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்புகிறாங்க. உயிர் வாழத்தக்க சூழல் இருக்கின்றதா முதல்ல இதை நாம் பார்க்குறோம். அதுக்கப்புறமா அதில் உயிரினங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாவது தெரியுதா அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆனால் இங்கே அடிப்படை சிக்கல் என்னன்னா, அந்த உயிர் வாழ்வதற்கான சூழல் அப்படின்றத நம்ம என்விரான்மெண்ட், நம்ம பூமியில என்ன இருக்குதோ அதை வச்சு நாம கணக்கு போட்டுனுக்கிறோம். ஒருவேளை இதுதான் நாம செய்கிற தப்போ அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு கடல்ல இருக்க ஒரு மீன், அந்த மீனுக்கு திடீர்னு ஒரு டவுட் வருது. அது கொஞ்சம் அறிவாளியான மீன் அப்படின்னு வச்சுப்பாங்க. நாம் இங்கே கடல்ல இருக்கோம், இங்கே வந்து இவ்வளோ மீன், விதவிதமான மீன்கள் இருக்கின்றன, இது வந்து பூமியில் இருக்கின்ற கடல், இந்த மாதிரி வேற பிளானட் இருக்குது அப்படின்ற அந்த அறிவு அந்த மீனுக்கு வந்து, ஒருவேளை அந்த மீன் வந்து ஒரு ராக்கெட்டு தயாரிக்குது அப்படின்னு கூட வச்சுப்போமே. அப்போ ஒரு ராக்கெட்டை வச்சு ப்ரோப் அனுப்பும் போது அந்த மீன் என்ன பார்க்கும் அப்படின்னா, மற்ற கிரகங்கள்ல இந்த மாதிரி கடல் இருக்குதா அப்படின்னு பார்க்கும். கடல் இல்லை அப்படின்னு சொன்னா அப்ப அங்க வந்து உயிர்கள் வாழ்வதற்கான சூழல் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிடும். ஒத்துக்கிறீங்களா?
அதே மாதிரி காட்டுல இருக்க ஒரு குரங்கு அது வந்து ஒரு ராக்கெட்டை கண்டுபிடிச்சு ஒரு ப்ரோப் அனுப்புது அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த கிரகங்கள்ல காடுகளாக இருக்கின்றதா அப்படின்னு பார்க்கணும். காடு இல்லை அப்படின்னா வேற எந்த கிரகத்திலையுமே குரங்குகள் வாழ முடியாது அப்படின்ற முடிவுக்கு வந்துடும். ஒத்துக்கிறீங்களா? அதே மாதிரி தான் நாம மனுஷ பயிலவை என்ன பண்றோம், நமக்கு இங்க என்ன விதமான சூழல் இருக்கின்றதோ அதே மாதிரியான சூழல் மற்ற கிரகங்களில் இருக்கின்றதா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன் மற்ற சூழல்ல பூமியை விட வேறுபட்ட சூழல்ல இங்க வந்து ஆக்சிஜன் வேணும்னு சொல்றோம். ஆக்சிஜன் இல்லாம கார்பன் டை ஆக்சைடோ இல்லை கார்பன் மோனாக்சைடோ இல்லை நைட்ரஜனோ இல்லை வேற எந்த ஒரு புதுமையான ஒரு வாயுவோ அதை சுவாசிச்சோ இல்லை சுவாசிக்க வேண்டிய அவசியம் இல்லாமலோ உயிரினங்கள் இருக்கக்கூடாதா? அந்த ஆங்கிளை வந்து நம்ம ஏற்றுக்க மாட்டேங்கிறோம். இல்லை இல்லை, பூமின்னா தண்ணி இருக்கணும், நிலம் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து ஒரு எக்கோசிஸ்டம் இருக்கணும், அந்த உணவு தயாரிப்பதற்கு தாவரங்கள் இருக்கணும். இப்படிலாம் நம்ம கணக்கு போட்டுனுக்கிறோம். நாம எதிர்பார்க்காத இடங்கள்லாம் வந்து இந்த பூமியிலேயே நிறைய ஜீவராசிகள் உயிர் வாழ்கின்றன. அந்த Sony BBC Earth joint production ஒன்று, அதில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெளிச்சம் அப்படின்றது ஒரு பொட்டு கூட கிடையாது. காலாகாலத்துக்கும் அங்கே வந்து சூரிய கதிர்கள் வருவதே கிடையாது. அவ்வளவு இருட்டான இடங்கள். அந்த இடங்கள்லேயே பல்லிகள் மாதிரி, கரப்பான் பூச்சி மாதிரிகள், இந்த மாதிரி ஜீவராசிகள் இதுங்கெல்லாம் வந்து குட்டி போடுது, ஆறு மூட்டை போடுது, வாட்டவர், இனப்பெருக்கம் செய்து மறுபடியும் சாவுது, புதுசாக முளைக்குது. அதுங்களுக்கு கண்ணே கிடையாது. ஏன்னா கண்ணுன்றது தேவையில்லாமல் போயிடுச்சு எவல்யூஷன்ல. வெளிச்சம் இருந்தால் தானே பார்க்க முடியும். கண்ணே இல்லாம அவ்வளவு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இன்செக்ட்ஸ் இந்த பூமியில காலம் தள்ளி கொண்டிருக்கின்றது, வெளிச்சமே இல்லாமல். அங்க என்ன மரம் இருக்க போகுது? ஆனாலும் அவைகளுக்கு உணவு இருக்கின்றது, அவங்க இனப்பெருக்கம் செய்கின்றது, வாழ்கின்றது, சாகின்றது, புதுசா குட்டிகள் வருகின்றன. இதையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறோம். எல்லா இடத்துலையும் போன உடனே ஒரு புதுசாக ஒரு வீட்டை பார்க்குறோம் அப்படின்னா நல்லா காற்று இருக்குதா, வெளிச்சம் இருக்குதா அப்படின்னு பார்க்குற மாதிரி தண்ணி இருக்குதா அப்படின்னு பார்க்குறோம். ஏன் தண்ணி இல்லாமல் ஜீவராசிகள் இருக்க முடியாதா? கடுமையான வெயில், வறட்சி, தண்ணியே இல்லாத பாலைவனம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரேட்டல் ஸ்னேக் இருக்குது, தேள் இருக்குது, இன்னும் என்னென்னவோ ஜீவராசிகள் இருக்குது. எப்போவாவது அந்த பனித்துளியில வர தண்ணியை குடிக்குமா என்ன குடிக்குமான்லாம் தெரியல. ஆனால் அதுங்களும் வந்து அந்த கொடுமையான பாலைவனத்துல உயிர் வாழுது இல்லையா? அங்கே என்ன ஆறு இருக்குதா, இல்லை குட்டை இருக்குதா, என்ன இருக்குது சார்? ஓஎஸ்எஸ் அப்படின்னு சொல்லலாம். எத்தனை இடத்துல இருக்குது? அது கண்ணு கெட்டாத தூரத்துல கூட இந்த மாதிரியான ஜீவராசிகள் இதே பாலைவனத்துல எந்த அளவுக்கு வெயில் சுட்டரிக்கும்னு நமக்கு தெரியும். அதுலேயும் இந்த பாம்பு, பல்லி இதெல்லாம் வந்து உயிர் வாழ்ந்து நிற்குது இல்லை.
அப்போ இதுதான் சர்வைவர் பயாஸ் அப்படின்னு சொல்றது. நமக்கு என்ன கன்வீனியன்ட்டா இருக்குதோ அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருக்கணும், அப்பதான் ஜீவராசிகள் வரும் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். இதுதான் நாம பண்ற முதல் தப்பு. எந்த ரூபத்துல ஒன்னா இருக்கலாம், ரூபம் இல்லாம அரூபமா கூட இருக்கலாம், நமக்கு அது தெரியல. ஐன்ஸ்டைன் வந்து ஃபோர்த் டைமென்ஷன் ஸ்பேஸ் டைம் அப்படின்னு சொன்னாரு. நமக்கு இந்த 3 டைமென்ஷனே புரிய மாட்டுது. அப்புறம் தானே 4வது டைமென்ஷனுக்கு நம்ம போறது. ஸோ அதனால கூட வந்து மற்ற கிரகங்களில் ஜீவராசிகள் இருப்பதை நம்மால கண்டுபிடிக்க முடியலையோ. அஃப்கோர்ஸ் மற்ற எத்தனை நட்சத்திரத்தை நம்மால போக முடியுது அப்படின்னு சொல்லுங்க. நம்ம இருக்கிற இந்த கிரகத்தை முழுசும் கண்டுபிடிக்கிறதுக்கே நமக்கு இன்னும் முடியல. அப்புறம் தானே மற்ற நட்சத்திரங்கள் அதில் இருக்க கிரகங்களுக்கெல்லாம் நம்ம ஆள் அனுப்புறது. ஆனால் அந்த சிக்னல் இது எல்லாமே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நமக்கு தெரியாத வேற டெவலப்மெண்ட் வேற ஏதாவது ஒன்று இருக்கலாம் இல்லையானா, இல்லைங்க, உலகத்தின் அடிப்படை இதுதான் அப்படின்னு. சரி, ஓரளவுக்கு அதை ஒத்துக்கலாம். இந்த மாதிரியான சிக்னல் நாம அனுப்பிட்டு இருக்கோம். ஒருவேளை இன்டெலிஜென்ட் பீயிங்ஸ் வேற கிரகங்கள்ல வேற கேலக்சியில இருந்ததுன்னா அவங்களும் சிக்னல் அனுப்பணும் இல்லையா? ஏன் அனுப்பவில்லை? இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. The absence of evidence cannot be treated as evidence of absence அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற ஜீவராசிகள் வேற கேலக்சியில இருந்தாங்கன்னா ஏன் அவங்க வந்து சிக்னலை அனுப்பவில்லை, ஆர் சிக்னலை அனுப்பக்கூடாது அப்படின்னு அவங்க முடிவெடுத்திருப்பாங்க அப்படின்றத அடுத்த பதிவில் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.